அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை-பாகம்-2 அத்தியாயம் 41. பிரயோக திலகம். சித்திரை மாதத்து வெயிலில் நாள் முழுவதும் காய்ந்து கிடந்ததாலோ என்னவோ அடித்துக் கொண்டிருந்த அந்தி நேர காற்றுக்கு சிறிதும் அசைந்து கொடுக்காமல் விரைப்புடன் நின்றது அந்த செங்கொடி. அதன் நாற்புறங்களிலும் வெவ்வேறு வண்ணங்களில் நான்கு விதமான லட்சணைகளை மலைநாட்டு சைத்திரிகர்கள் அழகுற தீட்டியிருந்தார்கள். அனந்தபுரத்தின் காந்தலூர் சாலை வளாகத்தில் அமைந்திருந்த மாபெரும் மணல் மைதானத்திற்கு நடுவே அந்த கொடி ஏற்றப்பட்டிருந்ததால் அந்த லட்சினைகள் மலைநாட்டின் புகழ்பெற்ற நான்கு சாலைகளையும் குறிப்பெனவாகவே கருத வேண்டியுள்ளது. மைதானத்தின் நாற்புறங்களிலும் நான்கு களங்களாக பிரிந்து நின்ற காந்தலூரின் சட்டர்கள் வழக்கம் போல அந்தி நேர பயிற்சிகளில் ஈடுபட்டிருந்தனர். மைதானத்தின் வடமேற்கே அமைந்திருந்த மணியம்பலத்தின் வாயிலில் இரண்டு இளம் சட்டர்கள் காவலுக்கு நின்றார்கள். சாலையின் மூத்த ஆசான்கள் அந்தரங்க ஆலோசனைகளில் ஈடுபட்டிருக்கும் நேரங்களில் அம்பலத்திற்கு இவ்வாறு காவல் இடுவது மரபு என்பது அனைவருக்குமே தெரிந்திருந்தது. அதனால் ஒருவரும் அந்த பக்கம் செல்ல துணியவில்லை. தினமும் பல வகையான தூப தீபங்களுடன் ஜெக ஜோதியாக காட்சியளிக்கும் மணியம்பலம் அன்று ஏனோ களை இழந்து காணப்பட்டது. அம்பலத்தின் நடுவே ஏற்றி வைக்கப்பட்டிருந்த இரண்டு பெரிய நெய் விளக்குகளையும் வாயிலில் தொங்கிக் கொண்டிருந்த சர விளக்குகளையும் தவிர வேறு தீபங்களை அங்கே காண முடியவில்லை. சாம்பிராணியும் அகில் புகையும் கமழும் இடங்களில் மெல்லிய இருளும் மௌனமுமே குடிக்கொண்டிருந்தன. விளக்குகளுக்கு அருகே அமர்ந்து எங்கோ விட்டத்தை வெறித்து நோக்கிக் கொண்டிருந்த பட்டதிரியின் முகம் எல்லையில்லாத மனக்கிலேசத்தை காட்டி நின்றது. சிரமப்பட்டு தனது எண்ணங்களை மறைத்துக் கொள்ள முயன்றாலும் அதில் அவருக்கு வெற்றி கிட்டவில்லை. அவருக்கு சிறிது தொலைவில் அச்சுதரும் வாமனரும் நெருக்கமாக அமர்ந்திருந்தார்கள். கவலை தோய்ந்த மென்குரலில் தமது பேச்சை துவக்கினார் மூத்தவர். நாடுவாழிகளின் ஒற்றுமையின்மையினாலும் சேரமான் பெருமாளின் புரிந்து கொள்ள முடியாத அலட்சியத்தினாலும் பாண்டியர்களின் பலகீனத்தாலும் தென்மலை நாட்டில் கால் பதித்து விட்டான் சோழன். அசைக்கவே முடியாது என கருதப்பட்ட ஆரைவாய் மொழி கோட்டை அசைந்து விட்டது. விழிஞம் வீழ்ந்தது. புறத்தாய நாடும் அடிமைப்பட்டு விட்டது. இவை எல்லாவற்றையும் விட நமக்கு கவலை அளிக்கும் செய்தி யாதெனில் சோழன் இந்த படையெடுப்பிற்காக கூறியுள்ள காரணம்தான். சோழனின் உண்மையான நோக்கம் புலிக்கொடியை தென்மலை நாட்டில் பறக்க விடுவது இல்லையாம், நாடுவாழிகளை அடிமைப்படுத்துவதும் இல்லையாம், பாண்டியர்களை வெற்றி கொள்வது கூட இல்லையாம். அவனது ஒரே இலக்கு பழம்பெரும் கல்வி நிறுவனமான நமது காந்தலூர் சாலைதானாம். இந்த காந்தலூரை கைப்பற்றுவதற்காகத்தான் இத்தனை தூரம் அவன் படையெடுத்து வந்திருக்கிறானாம். எப்படி இருக்கிறது கதை? இவ்வாறு எல்லாம் சோழனின் படையெடுப்பிற்கு உள்நோக்கம் கற்பிப்பது யார் அண்ணா? வேறு யார், வள்ளுவ நாடுவாழிதான். அருள்மொழிவர்மன் ஒரு ஓலையில் தெளிவாக இதனை குறிப்பிட்டு எழுதியிருக்கிறானாம். அச்சுதன் நம்பூதிரியின் முகம் சிவந்து கொண்டிருந்தது.
அப்படியெனில் இந்நேரம் அனந்தபுரத்தை தாக்குவதற்காக சோழர் படை திரண்டு வந்திருக்க வேண்டுமே. உண்மை, அதைத்தான் நானும் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் விஷயம் நாம் எதிர்பாராத வேறு ஒரு திசையில் திரும்பிக் கொண்டிருப்பது போல காண்கிறது. இதோ பாருங்கள், ஒரு நாழிகை நேரத்திற்கு முன் கள்ளிக்குடியின் ராஜராஜ பெருஞ்சாலையிலிருந்து எனக்கு வந்து சேர்ந்திருக்கும் ஓலையை. என்ன, ராஜராஜ பெருஞ்சாலையா? கள்ளிக்குடியிலா? திடீரென எங்கிருந்து முளைத்தது அது? பழைய ஸ்ரீவல்லப பெருஞ்சாலையைத்தான் வெக்கமே இல்லாமல் அப்படி பெயர் மாற்றி இருக்கிறார்கள் என தோன்றுகிறது. அதனை விட்டு விடுவோம். ஓலையில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது தெரியுமா? மலைநாட்டின் 4 சாலைகளும் கூடி நடத்தவிருக்கும் களமறுக்கும் போட்டிகளில் சோழ நாட்டின் சார்பில் 2 வீரர்கள் கலந்து கொள்வார்களாம். அத்துடன் இந்த போட்டிகளை நேரில் காண்பதற்காக அருள்மொழிவர்மன் தனது படை பரிவாரங்களுடன் இன்னும் 2-3 வாரங்களில் காந்தலூருக்கு வரப்போகிறானாம். போட்டிகளை காண அருள்மொழிவர்மர் நேரில் வரப்போகிறாரா? எதற்காக? உனக்கு புரியவில்லையா வாமனா? பல காலங்களுக்கு முன் நமது தந்தையார் காந்தலூரின் ஆசானாக இருந்தபோது 2 சோழ வீரர்கள் போரில் கலந்து கொண்டு தோற்றார்கள் அல்லவா? அந்த போட்டிகளின் போது சேரமான் பெருமாளான விஜயராகவர் தமது படை பரிவாரங்களுடன் நேரில் இங்கே எழுந்து அருளியிருந்தார். அதற்கு பழி வாங்குவதற்காகவே அருள்மொழிவர்மனும் நேரில் வர திட்டமிட்டிருக்கிறான் போலும். இந்த தகவல்கள் எல்லாம் எழுதி போட்டிகளில் கலந்து கொள்வதற்கான அனுமதி கேட்டிருப்பது யார் தெரியுமா? மகாக்கணம் பொருந்திய மாட்சிமை தாங்கிய மாளிகைப்புறத்து வீட்டின் தம்புராட்டியார் ஸ்ரீ ஸ்ரீ ரேணுகாதேவி அம்மையார். சகோதரர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். சங்கடம் நிறைந்ததொரு அமைதி அந்த களரியில் பரவி நின்றது. அண்ணியாரா அவர்களுக்கு எதிராக அருள்மொழிவர்மனுடன் சேர்ந்து கொண்டிருக்கிறார்? என்ன சோதனை இது? தம்பிகளா, உண்ட வீட்டிற்கு ரெண்டகம் செய்வது எப்படி என்பதை சோழனிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். என்னிடமிருந்து வித்தை கற்றுக்கொண்டவளை எனக்கு எதிராகவே திருப்புகிறான். பார்த்தீர்களா? இது எத்தனை பெரிய குரு துரோகம்! இதற்கு அவளும் உடன்படுகிறாள் பாருங்கள். அதைத்தான் சொல்ல வேண்டும். நம்பூதிரியின் வாயிலிருந்து மிகுந்த கசப்புடனும் கழ்ப்புடனும் வார்த்தைகள் வெளிப்பட்டன. ஒன்றுமே புரியவில்லையே அண்ணா. சோழர்களின் இலக்கு நமது காந்தலூர் சாலைதான் என்றால் நேரடியாக படைகளை ஏவிவிட வேண்டியதுதானே. அதனை விட்டுவிட்டு தலையை சுற்றி மூக்கை தொடும் வழியாக களமறுக்கும் போட்டிகளில் எதற்காக கலந்து கொள்ள வேண்டும்? நீ நினைப்பதைப் போலவே நானும் நினைத்து ஏமாந்தேன். அருள்மொழி நாம் நினைப்பதை விட மிக நிதானமாக, மிகவும் புத்திசாலித்தனமாக காய்களை நகர்த்துகிறான். ஆரைவாய் மொழியின் மீதும் புறத்தாய நாட்டின் மீதும் யோசிக்காமல் படைகளை ஏவிவிட்டவன் காந்தலூர் என்றதும் தயங்குகிறான், நிதானிக்கிறான். விழுங்கம் வரை வந்துவிட்டவன் அனந்தபுரத்திற்குள் மட்டும் நுழையவில்லை, காந்தலூரை தாக்கவில்லை. ஏன் தெரியுமோ?
தெரியவில்லையே அண்ணா. தாக்கப்பட்டிருக்கும் பகுதிகள் எல்லாம் பண்டைய ஆய்வேல் நாட்டை சேர்ந்தவை. ஆய்வேல் வம்சம் மறைந்த பிறகு பெருமாள் அரசருக்கு திரை கொடுத்து அவருக்கு அடங்கிய நாடுகளாக அவை தங்களை அறிவித்துக் கொண்டிருக்க வேண்டும். அப்படி நடந்திருந்தால் ஆரல்வாய் மொழி தாக்குதலின் போது நாடுவாழி படைகளை தவிர பெருமாளின் பெரும் சேனையான 1 குறை ஆயிரத்தவர் படையும் சோழர்களை எதிர்த்திருக்கும். மலைநாட்டிற்குள் நுழைவதே சோழர்களுக்கு பெரும் பிரச்சனையாக ஆகியிருக்கும். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவ்வாறு நடக்கவில்லை. தென்மலை நாட்டு நாடுவாழிகள் வள்ளுவ நாடாழ்வார் தலைமையில் பாண்டியர்களுடன் கைகோர்த்து கொண்டு தனித்து நின்று விட்டார்கள். ஆரல்வாய் மொழி கோட்டையின் மீது அவர்கள் கொண்டிருந்த அதீத நம்பிக்கைதான் அதற்கு காரணம். இத்தனை வலிமையான கோட்டை இருக்கும்போது எங்கோ இருக்கும் சேரமானுக்கு எதற்காக நாம் வீணே திரை செலுத்த வேண்டும் என்கிற மெத்தனம் அவர்களின் மனதில் இருந்தது என்பதுதான் உண்மை. இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த பெருமாள் இவர்களின் தலையை தட்டி வைக்கும் வாய்ப்பை பொறுமையாக எதிர்நோக்கி இருந்தார். அப்படித்தான் எனக்கு தோன்றுகிறது. சோழனின் படையெடுப்பு அவருக்கு அந்த வாய்ப்பை வழங்கி இருக்கிறது. பார்த்தாயா, என்னுடைய பாதுகாவலை ஏற்காமல் துள்ளித் திரிந்தால் என்ன கதி ஏற்படும் என்பது இப்போதாவது புரிந்ததா என நிச்சயம் மகோதயபுரம் கொக்கரித்திருக்கும். தென்மலை நாட்டின் வீழ்ச்சி இதர நாடுவாழிகளிடையே நடுக்கத்தையும் தோற்றுவித்திருப்பது நிச்சயம்தான். தலைக்கு தலை மனம் போன போக்கில் நடந்து கொண்டிருந்தவர்கள் இனியாவது பெருமாளுக்கு உரிய மரியாதை கொடுத்து அடங்கி நடந்து கொள்வார்கள். எல்லாம் சரிதான் அண்ணா. ஆனால் அதற்காக அந்நியர்களை இத்தனை தூரம் உள்ளே புக விடுவதா? அதுதான் பெருமாளின் அரசியல். மேலும் சோழர்களை அவர் வேற்று மனிதர்களாக கருத வேண்டிய அவசியமும் இல்லை. இருவருக்குமே முற்காலங்களில் கொள்வினை கொடுப்பினை இருந்திருக்கிறது. நாளையே சோழ இளவரசி யாரையாவது பெருமாளின் பெயரனுக்கு கட்டி வைத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. கடந்த 50-60 ஆண்டுகளில் ஒருவரை ஒருவர் மதித்தே நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதையும் கவனிக்க வேண்டி இருக்கிறது. சரி, அப்படியே வைத்துக் கொள்வோம். இத்தனைக்கு பிறகு நமது காந்தலூரையும் போகிற போக்கில் சாய்த்துவிட்டு போக வேண்டியதுதானே. அதனை விட்டுவிட்டு களமறுக்கும் போட்டிகளில் எதற்காக மூக்கை நுழைக்க வேண்டும்? கொஞ்சம் யோசித்துப் பார். நாடுவாழிகளைப் போல தன்னிச்சையாக நாம் ஒருபோதும் செயல்பட்டதில்லை. பெருமாளின் மேலாண்மையை தொன்று தொற்று ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். சாலைக்கு வந்து கொண்டிருக்கும் சாலபோகத்தின் ஒரு பகுதி பெருமாள் அரசர்கள் அளிக்கும் நிபந்தம்தான். மலைநாட்டின் முதற்பெரும் சாலையான நம் மீது ஒரு தாக்குதல் நிகழ்த்தப்பட்டால் அதில் பெருமாள் தலையிட்டே ஆக வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அதனை இருவருமே விரும்பவில்லை என தோன்றுகிறது. சரிதான். ஆனால் மலைநாட்டின் சாலைகளுக்கு இடையேயான களமறுக்கும் போட்டிகளில் பங்கெடுத்துக் கொள்வது என்பது முற்றிலும் வேறானது. இதில் சோழர்கள் கலந்து கொள்ள விரும்பினால் அதில் பெருமாளோ மற்றவர்களோ தலையிட வேண்டிய அவசியமே இல்லை. புரிகிறது அண்ணா. களமறுக்கும் போட்டிகளில் வெற்றி பெற்று கள நாயகங்களாகி நமது கரங்களில் இருந்து காந்தலூர் சாலையை பறிக்கப் போகிறார்களா? அதையும் பார்த்து விடுவோம் அண்ணா.
என்னுடைய வியப்பு என்னவெனில், இத்தனை தைரியமாக களத்தில் நம்மை சந்திக்கும் தைரியம் ரேணுகாவிற்கு எப்படி ஏற்பட்டது? சென்ற போட்டிகளில் நாம் கொடுத்த அடியில் இனி அவள் ஜென்ம ஜென்மாந்திரத்திற்கும் எழுந்திருக்கவே மாட்டாள் என்றல்லவா நினைத்தோம். மீண்டு வந்து விட்டாளே. ஈடு இணையற்ற வீரர்களான நமது சட்டர்களையும் உங்களையும் களரியில் சந்திக்கும் தைரியம் இரண்டு சோநாட்டு வீரர்களுக்கு எப்படி வந்தது? யார் அவர்கள்? யாராக இருந்தால் என்ன அண்ணா, நமது கரங்களில் வித்தை இருக்கிறது, மனதில் எவரையும் சந்திக்கும் தைரியம் இருக்கிறது, மூத்த ஆசான்களின் ஆசீர்வாதம் இருக்கிறது, வெல்லவே முடியாத வலியசாலை பாரம்பரியம் இருக்கிறது. பிறகு கவலை எதற்கு? வருபவர்களின் கை கால்களை முடமாக்கி வீட்டிற்கு அனுப்புவோம். கர்வத்துடனே பேசிக்கொண்டு செல்லும் அச்சுதனை ஒரு ஆச்சரியத்துடன் கவனித்துக் கொண்டார் வாமனன் நம்பூதிரி. ஒரு பேரரசன், வலிமையான படைபலத்துடன் தென்மலை நாட்டை அடிமைப்படுத்தியவன், ஒரே கணத்தில் தங்களை அடித்து நொறுக்காமல் சமதளத்தில் சம பலத்தில் நின்று நேருக்கு நேர் மோத விளைகிறான் என்றால் அதற்கு பின்னால் எத்தனை சிந்தனைகள் இருந்திருக்கும், எத்தனை முன்னெச்சரிக்கைகள், எத்தனை ஏற்பாடுகள், எத்தனை எத்தனை ஆலோசனைகள் இருந்திருக்கும். எதை பற்றியும் சிந்திக்காமல் வெறும் வரட்டு கர்வத்துடன் பேசிக்கொண்டு செல்கிறானே இந்த அச்சுதன். இருமாப்பு என்பது ஒருவரின் கண்களை இப்படி அடியோடு மறைத்து விடுமா என்ன? சரியாகச் சொன்னாய் அச்சுதா. இனி நமக்கிருக்கும் ஒரே அஸ்திரம் நமது வித்தைதான். கால காலமாக இந்த வித்தைதான் நம்மை காப்பாற்றியது. இனியும் அதுதான் காப்பாற்றவும் போகிறது என தோன்றுகிறது. இன்று திதியும் யோகமும் மிக சிறப்பாக இருக்கின்றன என்பதால் தான் உங்கள் இருவரையும் இங்கே வரச் சொன்னேன். இன்றே பிரயோகங்களில் சிறந்ததான நரசிம்ம கர்ஷணத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்க துவங்குகிறேன். அப்போதுதான் என் மனம் சிறிதளவாவது சாந்தியடையும். என்ன, அதனை கற்றுக்கொள்வதற்கான பிராயமோ தகுதியோ எங்களுக்கு இல்லையே அண்ணா. வர்ம பிரயோகங்களை தொடர்ந்து 20 வருடங்கள் அனுஷ்டிக்கும் ஒருவருக்குத்தான் அதனை கற்றுக்கொள்ளும் அருகதை ஏற்படுகிறது என்று ஆச்சாரியார் ரவிநீலி அழுத்தம் திருத்தமாக எழுதி வைத்திருக்கிறாரே. அதுவரை நிலை தவறாமல் பேசிக் கொண்டிருந்த பட்டதிரியை அந்த வார்த்தைகள் சூடேற்றின. வாமனா, பழைய மரபுகளை பற்றி எனக்கே பாடம் சொல்லிக் கொடுக்கிறாயா? எதிரி நம்மை வீழ்த்தி விடுவதற்காக படை பரிவாரங்களுடன் வேகமாக வந்து கொண்டிருக்கும் நேரம் இது. களத்தில் வேறு வழிவகைகளில் அவனை வெல்ல முடியவில்லையானால் என்ன செய்வாய்? தோற்றுப்போய் நீதான் காந்தலூரின் கலநாயகம், இந்த சாலையை இனி நீயே வைத்துக்கொள் என தூக்கி கொடுப்பாயா? என்ன பிதற்றல் இது? பண்டொரு நாள் உன்னை போலவே ஆசான் ரவிநீலியும் நமது தந்தையாரிடம் பிடிவாதம் பிடித்தார். ஆனால் கடைசியில் என்ன ஆயிற்று? போட்டியில் அவர் தோற்றுவிடும் நிலை ஏற்பட்டு விட்டது. கடைசியில் இந்த ஆகர்ஷணம்தான் அவரை காப்பாற்றியது என்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஆனால் அண்ணா, அதே ஆச்சாரியர்தான் பின்னாளில் தாம் எழுதிய கிரந்தங்களில் எத்தனையோ முன்னெச்சரிக்கை வாசகங்களை எழுதி வைத்திருக்கிறார் அண்ணா. அவரது கிரந்தங்களை நாம் தொடர்ச்சியாக பல நாட்களாக படித்து வருகிறோம். தேவையில்லாமல் ஒரு வரி கூட அவர் எழுதுவதில்லை என்பதுதான் என் எண்ணம். தோளுக்கு மேல் வளர்ந்து நின்று இன்று தன்னை எதிர்த்து பேசவும் துணிந்துவிட்ட சோதரனை ஒரு முறை தீர்க்கமாக பார்த்தார் பட்டதிரி. ராஜப்பிரயோகம், பிரயோக திலகம், வர்மானி ராஜம், சங்கிராம பிரகாசம் என பல்வேறு அடைமொழிகளால் சிறப்பிக்கப்படும் அதனை துளியேனும் கற்றுக்கொண்டு விடமாட்டோமா என தவிக்கும் சட்டர்களைத்தான் அவர் வாழ்வில் இதுவரை கண்டிருக்கிறார். ஆனால் இங்கே ஒருவன் அதனை கற்றுக்கொள்ள மாட்டேன் என தீவிரமாக மறுதளித்துக் கொண்டிருக்கிறான். 20 வருட வர்ம பயிற்சிக்கு பிறகுதான் அதனை கற்றுக்கொள்வேன் என பிடிவாதம் பிடிக்கிறான். 20 வருடங்களுக்கு பிறகு உங்களுக்கு இந்த பிரயோகத்தை சொல்லிக் கொடுக்க யார் இருக்கப் போகிறார்கள்? நிச்சயம் நான் இருக்க மாட்டேனடா தம்பி. இது ஏன் உனக்கு புரிய மாட்டேன் என்கிறது? வாமனா, சொல்லுங்கள் அண்ணா. இந்த களமறுக்கும் போட்டிகளில் நீங்கள் இருவரும் வெற்றி பெற்று கள நாயகங்களாகி விட்டீர்களானால் அத்துடன் எனது கடமை முடிந்து விட்டதாக கருதுவேன் என்பதை முன்னரே நான் தெரிவித்திருக்கிறேன். சாலையின் ஆசான்களாக உங்களை அறிவித்துவிட்டு வாரணாசி, பிரயாகை, மதுரை என தீர்த்த யாத்திரைக்கு கிளம்பி விடுவதுதான் எனது திட்டம். இனியும் இந்த சாலையின் ஆசானாக என்னால் நீடித்திருக்க முடியாது. அதற்கான தகுதியை நான் என்றோ இழந்து விட்டேன். பட்டதிரியின் குரல் தழுதழுத்தது. கண்களோ கலங்கி இருந்தன. வாழ்வில் மிக கொடிய பாவங்களை புரிந்து அவற்றுக்கான தண்டனையை கூட சரிவர அனுபவிக்க கொடுத்து வைக்காத சண்டாளன் நான். என்னுடைய கருவை வயிற்றில் ஏந்தி என் வீட்டு வாயிலில் நின்று வாழ்க்கை பிச்சை கேட்ட பெண்ணையே மறுதளித்த கொடியவன் நான். அவளது வயிற்றில் வளர்ந்து வந்த சிசுவின் மரணத்திற்கு தார்மீக பொறுப்பேற்க வேண்டியவனும் நானே. அந்த தீராத பாவத்திற்கு கடைசி வரை பிராயச்சித்தம் தேடித்தான் ஆக வேண்டும். பாரத வருஷத்தின் அத்தனை புண்ணிய நதிகளிலும் நீராடி நீராடி அந்த பாவத்தின் கரையை சிறிது சிறிதாக கழுவ முயன்றுதான் ஆக வேண்டும். ஆகவே இந்த சாலையை உங்கள் இருவரிடமும் ஒப்படைத்து விட்டு கிளம்பி விடுவது என்கிற முடிவில் நான் தீர்மானமாக இருக்கிறேன். அப்படி கிளம்பும் முன் எனக்கு தெரிந்த அத்தனை வித்தைகளையும் உங்கள் இருவருக்கும் கற்றுக் கொடுத்து விட்டேனானால் மரணத்திற்கு பிறகு எனது ஆத்மா சாந்தியடையும். எனக்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒரே கைமாறு, மறுக்காமல் நான் கற்றுக் கொடுக்க போகும் விசேஷ பிரயோகங்களை எதிர்பேச்சு பேசாமல் கற்றுக்கொள்வதுதான். தம்பியரை நோக்கி கரம் குவித்தார் பட்டதிரி. அண்ணனின் உணர்ச்சி பிரவாகத்தை தாங்க மாட்டாமல் வாமனரின் கண்கள் குளமாயின. உள்ளே வார்த்தைகளில் வடிக்க முடியாத எண்ணற்ற எண்ணங்கள் வந்து போயின. குழவி பருவத்திலிருந்து தங்களை வளர்த்து வந்து ஆளாக்கி தங்களுக்காகவே தமது குடும்ப வாழ்க்கையையே தியாகம் செய்துவிட்டவர் தமையன் என்கிற எண்ணம் விஸ்வரூபம் எடுத்து நின்றது.
தமையன், நினைவு தெரிந்த நாள் முதலாக தமது ஐயன் இவரே, அன்னை இவரே, தந்தையும் இவரே, வித்தை கற்றுக் கொடுத்த ஆசானும் இவரே, தங்கள் இருவரின் வாழ்க்கையை பொறுத்தமட்டில் திசை காட்டி நெறிப்படுத்திய தெய்வமும் இவரே. மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ. தேவனே, உம்மை வணங்குகிறேன். உமக்காக நான் மிகவும் மதிக்கும் ஆச்சாரியன் ரவிநீலியின் வார்த்தைகளை மீற விழுகிறேன். சகலத்தையும் அறிந்த பரம்பொருள் வாழ்வில் மனமறிந்து எந்த பாவத்தையும் செய்தறியாத இந்த பிராமணனை மன்னிக்கட்டும். ஈஸ்வரோ ரக்ஷது. அண்ணா, இதற்கு மேலும் ஏதாவது சொல்லி உங்களின் மனதை புண்படுத்த விரும்பவில்லை. உங்களின் விருப்பம் போல செய்யுங்கள். பட்டதிரியின் முகத்தில் இருந்த கிளேசம் மறந்தது. ஒரு உற்சாகத்துடனே மடியில் இருந்த ஓலைக்கட்டை பிரித்து வைத்துக் கொண்டார். வேலை சுபவேளையாக இருக்கிறது. அதனால் இப்போதே பிரயோகாரம்பத்தை துவக்கி விடுவது உத்தமம். இது தொடர்பான சில முக்கிய பாடங்களை மட்டும் இன்று கற்றுக்கொள்ளுங்கள். நாளை உஷத் காலத்தில் இந்த பிரயோகத்தின் செய்முறை பயிற்சியை நான் சொல்லித் தருகிறேன். கரம் கூப்பி மனதில் யோக நரசிம்ம மூர்த்தியை தியானம் செய்யுங்கள். மெல்லிய அகில் புகை மூட்டத்திற்கு நடுவே ராஜகளை பொருந்திய சிம்மத்தின் ஒளி வீசும் திருமுகம் தென்பட துவங்கியது. சகல விதமான சாமுத்திரிகா லட்சணங்களும் பொருந்திய கேசரி கானகராஜன். சிம்மத்தின் கண்கள் மூடியிருந்தன. நாலா திசைகளிலும் பிடரி மயிர் சிலிர்த்து கொண்டிருந்தது. மெல்ல வீசிக் கொண்டிருந்த காற்றில் அந்த மயிரின் நுனி அவ்வப்போது மேலே எழும்பியது. உச்சந்தலையில் தங்கத்தினால் வேலைப்பாடுகள் செய்யப்பட்ட கரண்ட மகுடம் அழுந்த இருத்தப்பட்டிருந்தது. மகுடத்தின் மத்தியில் அளவில் பெரிய பச்சை நிற மரகதக்கல் ஜொலித்தது. திருமேனியின் அங்கங்கள் எண்ணெய் பூச்சில் பளபளத்தன. தோள்களில் வாகு வளையங்கள் மின்னின. கரங்களில் ரத்தின கங்கண கேயுரங்கள் பளபளத்தன. கழுத்தில் சரப்பள்ளி கண்டிகை என பலவிதமான திருவாபரணங்கள். வயிற்றிலிருந்து நெஞ்சு பிரியும் இடத்தில் உதரபந்தம். தோளிலிருந்து நிவிதமாக கீழே இறங்கும் வஸ்திர யக்ஞோபவிதம். பிஷ்டத்தை பூமியில் இருத்தி கால்களை குறுக்கே மடித்து அதன் மீது யோக பட்டம் சுற்றி அசைவே இல்லாமல் ஸ்திரமானதொரு இருப்பு. முழங்கால்களில் படிந்திருக்கும் கரங்கள், சின் முத்திரையில் முடியும் விரல்கள், விரல் நுனிகளை மீறி வளர்ந்திருக்கும் நீண்ட கூரிய நகங்கள். அங்கன் ஞானமஞ்ச ஆங்கோர் அலறியாய் துன் பிளந்து அவுணன் உடல் கிழித்து உதரத்தை சொட்டு விடாமல் நக்கி குடித்து உடலை மாலையாக தரித்த ஆவேசம் மிக்க அரி அங்கே தனக்குள் அமிழ்ந்து ஆழமானதொரு தியான மண்டலத்தில் இருப்பது பார்த்த மாத்திரத்தில் புரிந்தது. தீவிரமான அதன் தியானத்தை கலைப்பதற்கு பெரிதும் அச்சம் ஏற்பட்டது. கலைத்துவிட்டால் நிச்சயம் பேரழிவு. பட்டதிரியின் வாயிலிருந்து மிக நீண்ட ஆழமானதொரு ஓங்காரம் புறப்பட்டு அந்த மணியம்பலம் எங்கிலும் பரவியது. தம்பியர் இருவரும் அந்த நாதத்தில் கவனத்தை ஒருமுகப்படுத்தினார்கள். மனதில் சலனங்கள் மறைந்தன. சிம்மத்தின் முகம் முன்னிலும் தெளிவாக, மிக தெளிவாக தெரிந்தது. அதன் வெப்பம் மிகுந்த மூச்சுக்காற்று அந்த அம்பலம் எங்கிலும் படிவதை உணர முடிந்தது.
விடாமல் சாளரத்திலிருந்து வீசிக்கொண்டிருந்த காற்று சட்டென நின்று போனது. தீபங்களின் ஒளி நாவுகள் தமது அசைவுகளை நிறுத்தி கொண்டன. அம்பலத்தில் உஷ்ணம் மிகுந்தது. பட்டதிரி அந்த ஓலைக்கட்டை பிரித்து வாசிக்க துவங்கினார். பிரகலாதத்தின் பிரியத்திற்கு பாத்திரமானவரும் ஒளி பொருந்திய முகத்தை உடையவரும் உக்கிரமும் வீரமும் பொருந்திய மகாவிஷ்ணுவின் அம்சமானவருமான ஸ்ரீ நரசிம்ம மூர்த்தியை தியானித்து நரசிம்மாகர்ஷணம் என வர்ணிக்கப்படும் பிரயோகத்தின் லட்சணங்களை வர்ணிக்கிறேன். மானுட தேகத்தில் எலும்புகள், தசைகள், நரம்புகளின் சந்திப்புகளில் பிராணனின் உறைவிடங்களாக உயிர்நிலை ஓட்டங்கள் உறைந்திருக்கும் 108 இடங்களே வர்மங்கள் என்பதை அறிவீர்களாக. இவற்றுள் உச்சந்தலையிலிருந்து கழுத்து வரையிலான உத்தர பாகத்தில் 23 வர்மங்களும், கழுத்திலிருந்து இடுப்பு வரை உள்ள மத்திய பாகத்தில் 33 வர்மங்களும், இடுப்புக்கு கீழுள்ள மூலஸ்தானத்தில் 8, மூலஸ்தானத்திற்கு கீழுள்ள தட்சிண பாகத்தில் 44 வர்மங்களும் அமைந்துள்ளன. இந்த 108 வர்மங்களையும் மெய் தீண்டுதல், நோக்கல், ஊதல், ஸ்வீகரித்தல் என பல்வேறு வகைகளாலும் தூண்டலாம். இந்த தூண்டுதல்களுள் படு வர்மங்கள் 12 ஆகும். அவை திலர்தம், கொழுந்து, நுனி, வாடை, நாடி, சங்கு, வாயு, ருத்ரன், ஹரி, பிரம்மன், வருணன், லிங்கம் என்பனவாம். இவற்றை சாத்திய அசாத்திய பிரிவுகளாக பிரிப்பர். இவற்றுள் திலர்த்தமே மிக மிக முக்கியமானது. புருவங்களுக்கு மத்தியில் நெல்லிடை கீழாக சூட்சுமமாக அமைந்துள்ளது. உயிர்நிலை ஓட்டத்திற்கு காரணமான நாடிகளை இயக்கும் தசவாயுக்கள் 10ஆம். அவை பிராணன், அபானன், உதானன், வியானன், சமானன், நாகன், சடர்மன், தனஞ்சயன், கிரிகரன், தேவதத்தன் என்பனவாம். இவற்றுள் தனஞ்சயன் நரம்பு மண்டலம் மற்றும் மூளையையும், பிராணன் இதயம் மற்றும் நுரையீரலையும், அபானன் தொப்புளுக்கு கீழே அமைந்துள்ள வயிற்று பாகங்களையும் விரைப்பையையும் இயக்கும். வர்மஸ்தானங்களின் வழி இந்த 3 வாயுக்களையும் தீண்டி நாடி ஓட்டங்களை விகாரம் அடையச் செய்வதே நரசிம்ம பிரயோகத்தின் இலக்காகும். இதனை உத்தமம், மத்திமம், அதமம் என 3 வகைகளில் கையாளலாம். ஏடுகளிலிருந்து பார்வையை மீட்டுக் கொண்ட பட்டதிரி சற்றே நிமிர்ந்து தம்பியர் இருவரையும் நோக்கினார். எந்த ஓலைக்கட்டை எடுத்து படிக்க துவங்கினாலும் மாணவர்களுக்கு அடிப்படை விஷயங்கள் எளிதாக புரிய வேண்டும் என்பதற்காக அந்த பிரயோகத்துடன் தொடர்புடைய வர்மஸ்தானங்கள், வாயுக்கள், நாடிகள் முதலியவற்றை பற்றி சுருக்கமாக எடுத்துரைப்பது வழக்கம். அந்த முறையைத்தான் இங்கே ஆச்சாரியர் ரவிநீலி கையாண்டுள்ளார். இதில் நீங்கள் முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய செய்திகள் 2. முதலாவது, தச வாயுக்களில் 3 வாயுக்கள் பற்றி மட்டுமே விளக்கி அவற்றை விகாரமடைய செய்வதே இதன் நோக்கம் என அவர் தெளிவாக குறிப்பிட்டிருப்பது இதுதான் இந்த பிரயோகத்தினை பற்றிய மிக மிக முக்கியமான முதல் குறிப்பு.
தீண்டப்படும் வாயு, தீண்டுதலுக்கு கையாளப்பட்ட முறை, தீண்டுதலின் உக்கிரம் ஆகியவற்றை பொறுத்து இந்த பிரயோகம் பல்வேறு விளைவுகளை எதிராளியிடம் ஏற்படுத்தும். இரண்டாவது, இந்த பிரயோகத்தினை இவர் உத்தமம், மத்திமம், அதமம் என மூன்று வகையாக பிரித்திருப்பது. இதனை ஆச்சாரியார் தமது வாழ்நாளில் செய்த தனிப்பெரும் சாதனை என்றே கூற வேண்டும். இந்த ஒன்றே அவரை மற்ற ஆசான்களிடமிருந்து விலக்கி மிகப்பெரிய உயரத்தில் அவரை வைக்கிறது. நமது சாலையின் முதல் ஆச்சாரியரான திருவிக்கிரம நம்பூதிரியின் காலத்திலிருந்தே நாம் இந்த பிரயோகத்தை அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் இடைக்காலங்களில் இது பற்றிய முழுமையான ஞானத்தை இழந்து விட்டோம். அதாவது இந்த பெரும் ஆகர்ஷண சக்தியை உருவாக்க தெரிந்து வைத்திருந்த நமக்கு இதனை முழுமையாக கட்டுப்படுத்த தெரியவில்லை. நரசிம்மாகர்ஷணத்தின் பெரும் பிரச்சனையே இதுதான். இதனை உருவாக்கி விட்டீர்களானால் பிறகு பிரயோகித்தே ஆக வேண்டும். மற்ற பிரயோகங்களைப் போல இதன் சக்தியை திசை திருப்பி செயலிழக்க செய்ய முடியாது என்பதை நன்றாக உணருங்கள். ஆகவே இந்த அகர்ஷணத்தை ஆவாகிக்கும் முன்னால் ஒருவன் மிக மிக நிதானமாக ஒரு கணம் யோசனை செய்து இது தேவைதானா என்பதை நிர்ணயித்துக் கொள்ள வேண்டும். அவசரப்பட்டோ ஆத்திரப்பட்டோ இதை ஆவாகித்து விட்டால் அது விரும்பத்தகாத பல விளைவுகளை ஏற்படுத்தும். அந்த ஹாரத்தை கிழித்து கொண்டு ஒரு முகம் கன நேரம் பட்டதிரியின் மனக்கண்களில் தோன்றி மறைந்தது. அவரது இரவுகளிலும் கனவுகளிலும் தனித்திருக்கும் நேரங்களிலும் தோன்றி அவரை பார்வையாலேயே வதைக்கும் அதே கோர முகம், பயமும் ஆத்திரமும் கோபமும் நிறைந்த சோழ இளவரசனின் முகம். ஆவேசம் மிக்க அந்த கண்களின் கூர்மையை தாங்க மாட்டாமல் தமது இமைகளை இறுக்க மூடிக்கொண்டார் பட்டதிரி. சிவசிவா என அவரது உதடுகள் ஒரு முறை உச்சரித்துக் கொண்டன. ஒரு முறை உருவாக்கப்பட்டுவிட்ட நரசிம்ம கர்ஷணத்தின் சக்தியை பின்னால் திசை திருப்பவே முடியாது என்பதை கண்டு கொண்ட ஆச்சாரியர் அதனை வெவ்வேறு வழிகளிலும் ஆராயலானார். பல வருடங்கள் பல சட்டர்களுடன் கலந்து ஆலோசித்து உழைத்து இறுதியில் அவர் அதனை பற்றிய நுட்பமானதொரு சூட்சுமத்தை கண்டறிந்தார். அது என்னவெனில், அந்த சக்தியை பிரயோகிக்கும் வழிமுறைகளை மாற்றுவதன் மூலம் அதன் தாக்கத்தை குறைக்கலாம் என்பதுதான். அவைதான் உத்தமம், மத்திமம், அதமம் என்ற மூன்று வகை பிரிவுகளாக உருவாயின. நான் சொல்லிக் கொண்டு வருவது உங்களுக்கு புரிகிறதா? நன்றாக புரிந்தது என்றார் தம்பியர். அந்த பிரயோகத்தை கட்டுப்படுத்தியே தீர வேண்டும் என்கிற மிகப்பெரிய உந்துதலும் அதற்காக பல வருடங்கள் கடுமையாக உழைக்கும் முனைப்பும் ஆச்சாரியருக்கு ஏன் ஏற்பட்டது என்பதையும் கூட வாமனரால் யூகிக்க முடிந்தது. தவறான வேளையில் தவறான எதிராளிக்கு எதிராக அதனை உபயோகித்து பிறகு அதற்காக வாழ்நாள் முழுக்க வருந்திய ஒரு பேராசானின் உண்மையான தேடல் அது.
இன்னொரு முறை இம்மாதிரியான விபத்து எவருக்குமே எதன் பொருட்டும் நேர்ந்துவிடக்கூடாது என்கிற முனைப்பே அவரை அவ்வாறு செலுத்தியிருக்க வேண்டும். மீண்டும் ஓலைக்கட்டுக்குள் அமிழ்ந்தார் பட்டதிரி. இந்த பிரயோகத்தை திலர்த்த வர்மத்தின் வழி பிரயோகிப்பதன் மூலம் தலையின் தனஞ்சய வாயுவையும், ருத்ர வர்மத்தின் வழி பிராண வாயுவையும், லிங்க வர்மத்தின் வழி அபானனையும் விகாரமடைய செய்யலாம். இம்மூன்றுமே எதிராளியின் உயிரை மாய்க்கும் வல்லமை பெற்றவை என்பதை தெரிந்து கொள்வீர்களாக. தனஞ்சயன் பூரண விகாரமடைந்தால் மூளையின் நரம்புகள் செயல் இழந்து ஒரு நாழிகை நேரத்திலே உயிர் பிரியும். பிராணன் முழு விகாரமுற்றால் இருதயமும் வயிறும் செயல் இழந்து ஒரே நாளில் உயிர் பிரியும். அபானனின் முழு விகாரத்தால் விரைப்பைகள் மலக்குடம் பாதிக்கப்பட்டு ஒரு பட்சம் கழித்து உயிர் மெல்ல மெல்ல பிரியும். விகாரம் என குறிப்பிடாமல் பூரண விகாரம், முழு விகாரம் என்றெல்லாம் அடைமொழிகளுடன் குறிப்பிட வேண்டிய காரணம் என்ன அண்ணா? முக்கியமான விஷயத்தை கவனித்து விட்டாய். ஆச்சாரியார் தேவையின்றி ஒரு எழுத்து கூட எழுதுவது கிடையாது. முழு விகாரம் என்பது ஒரு மாத்திரை நேர பிரயோகத்தால் ஏற்படும் விளைவு என புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மாத்திரைக்கும் குறைவான கால அளவை உபயோகித்தால் குறை விகாரம் ஏற்படும். அதாவது எதிராளியின் உயிருக்கு பாதிப்பு ஏற்படாமல் அங்கஹீனம் மட்டுமே ஏற்படும் என்பது பொருள். ஆகா, இத்தனை நுட்பங்களா இதில் உள்ளன? மேலும் கேள். பிரயோகிக்கப்பட்டவர் உடலில் நரசிம்மாகர்ஷணம் தலையிலிருந்து தரை நோக்கி பாயும் தன்மை உடைய அதோமுக சக்தி. அதாவது தலையிலிருந்து இருதயத்திற்கும், இருதயத்திலிருந்து வயிற்றுக்கும், வயிற்றிலிருந்து விரைகளுக்கும், விரைகளிலிருந்து கை கால்களுக்கும் பாய்ந்து வலதுகால் பெருவிரல் வழியாக வெளியேறி பூமியில் பாயும். பூமியின் சமநிலை இதனால் குலையும். நதிகள் பாதிக்கப்படும். சுற்றுப்புறங்களில் வசிக்கும் மிருகங்கள் சிறிது நேரம் மன உளைச்சலுக்கு உள்ளாகும். அதற்கு மேல் கேட்பதற்கு ஒன்றுமே இல்லை என வாமனருக்கு தோன்றியது. ஒரு பிரயோகம் பூமியில் இருக்கும் உயிர்களின் மீது ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்களை பற்றியெல்லாம் யோசிக்கும் ஒருவன் கூட இங்கே இருக்கிறானா என்ன? அவனது வாரிசுகளா நாம்? பிரமிப்பாக இருந்தது. பயிற்சி காலங்களில் நினைத்த போதெல்லாம் வானுக்கும் பூமிக்குமாக பிரயோகங்களை திசை திருப்பி விட்டது நினைவிற்கு வந்து வருத்தியது. புகை மூட்டம் சற்று விலக நரசிம்மத்திற்கு முன்னால் கை கட்டி வாய் பொத்தி பணிவுடன் அமர்ந்திருந்தார் ஆச்சாரியார் ரவி நீலி. ஓ ஆச்சாரிய, ஸ்தூல வடிவில் உம்மை பார்ப்பதற்கு கொடுத்து வைக்காவிடினும் சூட்சும வடிவில் உமது இருப்பை இங்கே இப்போது உணர்கிறேன். உமது பாதங்களை பணிகிறேன். பெரியவரான நீர் இந்த எளியனை ஆசிர்வதிக்க வேண்டும். ரவிநீலியின் பார்வை அவரை நோக்கி திரும்பி பாதாதி கேசத்தை ஊடுருவி நின்றது. இந்த பிரயோகத்தை கற்றுக்கொள்ள தகுதியானவன் தானா நீ என்கிற கேள்வி அதில் பொதிந்திருந்தது.
இதை உருவாக்கும் ஆகர்ஷண வடிவு மந்திரத்தை குரு மூலம் உபதேசம் பெற்று நரசிம்ம மூர்த்தியை தியானித்து அரை மண்டல காலம், அதாவது 21 நாட்கள் 21,000 முறை விடாமல் ஜெபித்து உரிய பயிற்சிகளை மேற்கொண்டு வர உடலில் வியானன் விழித்து கொண்டு இந்த பிரயோகம் வசப்படும். பிராணாபாயம் நேரும் காலங்களை தவிர இதனை வேறு சந்தர்ப்பங்களில் உபயோகித்தால் இதனை அனுசந்திப்பவருக்கும் அவர்களின் சந்ததிகளுக்கும் தீரா பாவம் ஏற்படும். பார்கவராமனின் சாபத்திற்கும் அவர்கள் ஆளாவார்கள் என கூறியபடியே அந்த ஓலைக்கட்டை மூடி வைத்தார் பட்டதிரி. 21 நாட்கள் மந்திரம் ஜெபிக்க வேண்டுமா என சகோதரர்கள் இருவரும் விக்கித்து போய் நின்றார்கள். ஏனெனில் களமறுக்கும் போட்டிகள் துவங்குவதற்கு அன்றிலிருந்து சரியாக 21 நாட்களே மிச்சமிருந்தன. அண்ணனின் அவசரத்திற்கு இதுவும் ஒரு காரணமாக இருந்திருக்கலாமோ? ஆச்சாரியாரின் ஸ்லோகங்கள் முடிந்தன. நாளை பிரம்ம முகூர்த்தத்தில் உங்கள் இருவருக்கும் வடிவு மந்திரமும் பிரயோக உபதேசமும் செய்ய உத்தேசித்திருக்கிறேன் என கூறியபடியே அவரது ஆசனத்திலிருந்து எழுந்தார் பட்டதிரி. பின் குறிப்பு: மாத்திரை ஒலி உச்சரிக்கப்படும் காலம். இயல்பெழு மாந்தா இமைநொடி மாத்திரை என நன்னூல் மாத்திரைக்கு இலக்கணம் கூறும். அதோமுக சக்தி நேர்மாறாக மேல் நோக்கி பாயும் சக்தியை ஊர்த்துவ முக சக்தி என குறிப்பிடலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.